ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே ஏமாற்றத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம சாரதா விஜய்கிட்ட, ஏன் தம்பி நீங்கள் உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்டே போயிருந்துருக்கலாம்ல, ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்பட்டிருக்கும். இந்த மாதிரி டைமில், அதாவது வயசான காலத்தில் நீங்கள் கூட இருந்தால் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும்ல தம்பி, ஏன் அவங்கள கஷ்டப்படுத்தி திருப்பி அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அத்தை அதை பற்றியெல்லாம் நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன் தாத்தா பாட்டி நான் நினச்சா போயிட்டு பார்க்க போகிறேன், இதில் என்ன இருக்குது அத்தை, நீங்கள் அதை ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி நான் எடுத்து புரிய வைக்கணுமோ அது எல்லாமே சொல்லி புரிய வச்சாச்சு, நீங்கள் இதை நினச்சி எதுவுமே இது வரி பண்ணியிருக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க தம்பி வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். ஐயோ இல்லத்த நம்ம வாக்கிங் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன நம்மன்னு சொல்கிறீங்க தம்பி, நீங்கள் போயிட்டு வாங்க, சீக்கிரமாக வாங்க, உங்களுக்காக தடபுடலாக விருந்தே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜய் இருந்துட்டு, அத்தை அதான் ரெடி ஆயிடுச்சுல்ல, வாங்க அத்தை போகலாம், அதான் கங்காவும் குமரனும் இருக்காங்கல்ல அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சாரதாவை அதாவது கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ சாரதா, நம்ம காவேரி, அதுக்கப்புறம் விஜய், இவங்க மூணு பேருமே போகிறாங்க வாக்கிங்கு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்காவும் குமரனும் அதாவது கொஞ்சம் நஞ்ச கிச்சன் வேலை இருக்குது, அதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கங்காவுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. குமரன்கிட்ட, இங்கே பாருங்க இப்போல்லாம் அம்மா நடந்துக்கிற விதமே எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கங்காவோ, இல்லைங்க விஜய் வந்ததுலேருந்தே விஜயை தூக்கி தலைமால உட்கார வச்சுட்டாங்க, ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதில் சந்தோஷம் தானே கங்கா, அதை நினச்சி நீ ஏன் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை நினச்செல்லாம் கஷ்டப்படுறதுங்க ஒன்றுமே இல்லைங்க. அவங்க அதாவது விஜய்க்கு எல்லா மரியாதையுமே கேட்காம சகலமாக க கிடைக்குது, ஆனால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கலையே விஜய் வந்ததுலேருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன கங்கா பேசிக்கிட்டு இருக்க, அத்தை எனக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன மரியாதை? ஏதாச்சும் வேலைன்னா மட்டும் உங்ககிட்ட சொல்கிறாங்களே அது மட்டும் தானா? இங்கே பாருங்க, என்னை கடுப்பை கிளப்பாதீங்க, எனக்கு எல்லாமே தெரியும். விஜய் வந்ததுலேருந்தே அம்மா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் அம்மா முகத்தில் அடிக்கிற மாதிரி ஏதாவது பேசிட்டு தான் போகிறேன். உங்களுக்கான மரியாதை இங்கே கிடைக்கணுங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, நம்ம எங்கேயாவது போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் கங்கா, எதுக்காக நீ இவ்வளோ கோவப்படுற? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. விஜய் ரொம்ப நாள் கழிச்சு இப்போது காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்க. இப்போது அத்தை வந்து நல்லா கவனிக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கவனிக்கிறதெல்லாம் சரிதாங்க, ஆனால் உங்களுக்கான மரியாதை கொடுக்கணும்ல. அவங்கள கவனிக்கிறதுலையோ இல்லை அவங்களுக்கு சாப்பாடு அது இதுன்னு செஞ்சு போடுறதுலையோ நான் எந்த ஒரு இதுவுமே சொல்லலைங்க, பொறாமையும் எனக்கு கிடையாது. ஆனால் உங்களை மரியாதையை நடத்தணும்ல. முன்னாடியெல்லாம் குமரன் தம்பி குமரன் தம்பின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தது, இப்போது நீங்கள் இந்த வீட்டோட வேலைக்காரன் ஆயிட்டீங்க. விஜய் அப்படியே ராஜா மாதிரி இருக்காரு. என்ன சொல்ல, எனக்கு இதெல்லாம் பார்க்கவே சுத்தமாக பிடிக்கலைங்க. நீங்களும் இந்த வீட்டோட மருமகன் தான், அவருமே இந்த வீட்டோட மருமகன் தான். ரெண்டு பேருக்குமே சமமான மரியாதையை அம்மா கொடுக்கணும்ல. ஆனால் அதை விட்டுட்டு விஜய் மட்டும் பணக்கார வீட்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. பார்க்குறேன் எத்தனை நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம குமரனும் இங்கே பாருங்கங்க, அப்படிலாம் நினைக்காத, காவிரி விஜயும் சந்தோஷமாக இருக்கணும் அதை மட்டும் நினைக்கங்க. மரியாதை அது இதெல்லாம் அதாவது கூட்டு குடும்பமாக இருக்கிற இடத்துலலாம் எதிர்பார்க்கக்கூடாது. அதுக்காக நீங்கள் இந்த வீட்டோட வேலைக்கார மாதிரியும் நாய் மாதிரியும் அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்களா? அதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்க. என் புருஷனுக்கும் கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இப்போ கூட பார்த்தீங்களா, விஜய் தம்பி ஏதோ வாக்கிங் கூப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாலேயே ஓடுதான் ஓடுறாங்க. நம்ம தான் இப்போ வீட்டு வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ச்சே கடுப்பாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா பயங்கர கோவத்தோட ரூமுக்கு போயிடுறாங்க. கிச்சனில் உள்ள எல்லா வேலையுமே இங்கே நம்ம அதாவது கொஞ்சம் நஞ்சம் எல்லா வேலையுமே குமரன் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் வந்து சாரதாவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கி வாக்கிங் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம சாரதாவுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம காவேரி ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் அம்மா கிட்ட இவர் திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பார், ஏதாவது அசிங்கப்பட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் இப்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே இவங்க இதே மாதிரி அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை இங்கே பாருங்க அத்தை, இப்படியெல்லாம் பண்ணுங்க கண்டிப்பாக, அதாவது இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உடல் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும், அடிக்கடிக்கு பண்ணுங்க அத்தை இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரிப்பா அதான் நீ வந்துட்டல்ல, கண்டிப்பாக உன் கூடயே நானும் டெய்லியும் வாக்கிங் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவுமே சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எப்பா அப்படியே ஒரு மாதிரி குலுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது, நிறைய வேக்குது தம்பி, சில்லுனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது எப்படி அத்தை, கொடைக்கானலில் இருக்கிறவங்களுக்கு இங்கெல்லாம் எவ்வளோதான் குளுகுளுன்னு சில்லுன்னு இருந்தாலுமே அப்படி இருக்காது அத்தை, ஏன்னா கொடைக்கானலில் ரொம்பவே கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல் விஷயமா பேசுகிறாங்க. உடனே நம்ம சாரதாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. இனிமே அந்த ஊர் எங்களது இல்லையேப்பா, இனிமே நாங்கள் அந்த ஊருக்கு எதுக்காக போக போகிறோம், அங்கே இருந்தது எல்லாத்தையும் தான் அந்த பசுபதி வாய் அடிச்சுக்கிட்டானே, இப்போ இருக்கிற வீட்டையுமே அவன் பேரில் மாற்றிக்கிறதுக்கு பொய்யான பத்திரம பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான் பாவி பையன், எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது சாரதா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. எங்களுக்குன்னு இருக்கிற ஒரே வீடு அதுதான், அதுவும் அவர் கட்டி வச்சுட்டு போன வீடு, அவரோட ஞாபகமாக அந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது, அதையும் அபகரிக்கணும்னு பார்க்குறான் பாவி பையன், அவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டானாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீலிங்கோடு பேசுகிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, இந்த விஜய் இருக்கிறப்போ நீங்கள் கவலைப்படலாமா, உங்களுக்காக நான் இருக்கேன் அத்தை, நான் கண்டிப்பாக அந்த வீட்டை உங்களுக்கு வாங்கி கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சாரதாவை இருந்துட்டு, வேண்டாம் தம்பி, எங்களுக்கு அந்த வீட்டை நீங்கள் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது போயிட்டு பிரச்சனையில் மாட்டிக்க போகிறீங்க, அந்த பசுபதி பொல்லாதவன், யார் யார் என்னன்னு கூட பார்க்க மாட்டான், அப்படியே முரட்டுத்தனமாக நடந்துப்பான், அவன் சரியான மிருகம், அவன்லாம் இந்த மாதிரி ஊரில் இருக்க வேண்டியவன் இல்லை, காட்டில் இருக்க வேண்டியவன், கடவுள் தப்பாக படைச்சிட்ருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை நான் உண்மையாக தான் அத்தை சொல்கிறேன், நீங்கள் என்ன நம்புங்க, அந்த பசுபதியெல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, கொசுவை கூட ஒரு ஆளாக நான் மதிக்கலாம், ஆனால் அந்த பசுபதியை நான் ஒரு ஆளாகவே என்றைக்குமே மதித்தது கிடையாது, அவன்லாம் ஒரு ஆளுன்னு நீங்கள் இப்படி பயந்துக்கிட்டு இருக்கீங்களே, கவலைப்படாதீங்க, இந்த விஜய் இருக்க உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு வசனமெல்லாம் பேசுகிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் இவர் பெரிய இவரு, இவரை பார்த்தா எல்லாருமே அப்படியே நடுங்குவாங்க, என்ன காவேரி என்ன பேசுகிற, என்னை பார்த்து பசுபதி எத்தனை நாள் நடுங்கியிருக்கான் தெரியுமா, அவனை எப்படியெல்லாம் போட்டு மிதிச்சிருக்கேன் தெரியுமா, நெஞ்சிலே நெஞ்சிலே மிதிச்சிருக்கேன், அந்த அளவுக்கு இந்த விஜய் தைரியமானவன், இதெல்லாம் தெரியாம பேசக்கூடாதுமா, இங்க பாருங்க அத்தை, கண்டிப்பா இந்த விஜய் யாருன்னு நீங்க பார்க்க தான் போறீங்க, அந்த வீட்டை உங்களுக்கு நான் மீட்டு கொடுக்க போறேன், அன்னைக்கு நீங்க விஜய் தம்பி நீங்க வேற மாதிரி தான், இந்த பசுபதியை ஒன்றும் இல்லாம தூஸ் தூசா பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாயால சொல்ல போறீங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரியும், அம்மா இவரை நம்பாதம்மா, சும்மா இவர் சினிமா டைலாக்கெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காரு, இவரெல்லாம் நம்பி நீங்கள் இவர் கூட பசுபதி கிட்ட போயிட்டு மோதனீங்க அப்படின்னா நம்ம தான் மூக்கை உடச்சிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் காவேரி சவாலா, கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சவால் விடுறேன், அந்த வீட்டை என் அத்தைக்கே நான் வாங்கி கொடுக்க தான் போகிறேன், அப்படி வாங்கி கொடுத்துட்டா நீ என்ன எனக்கு பண்ண போகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நானா நான் என்ன உங்களுக்கு பண்ண முடியும், வேணா நீங்கள் பெரிய வீரன்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரி சரி ஓகே, கண்டிப்பாக நடக்க தான் போகுது, அந்த பசுபதியை அப்படியே பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போகிற கொசு மாதிரி அவனை தூள் தூளாக தூசி தூசியாக ஊதி விட்டுற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து அழகாக பஞ்சு டைலாக்கும் பேச காமெடியும் பண்ண இதெல்லாம் பார்த்து நம்ம சாரதா பயங்கர சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தம்பி நான் உங்கள் கூட இப்படி இருந்தேன் அப்படின்னா நீங்கள் ஏதாவது காமெடி பண்ணியோ ஏதாவது பேசியோ என்னை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு எப்போவுமே எந்த நோயுமே தாக்காது தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரி பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்களா அம்மாக்கே புரியுது நீங்கள் காமெடி தான் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதாவோட முகமே ஒரு மாதிரி ஆயிடுது, ஐயோ நம்ம சம் தம்பி கலாச்சிட்டோமோ அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க.
உடனே நம்ம விஜய் கோவம் வந்த மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறாங்க. உடனே நம்ம சாரதா போயிட்டு, தம்பி என்ன தம்பி எதுவுமே பேசாமல் சைலண்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னத்த நான் வீர வசனமெல்லாம் பேசி அந்த பசுபதி, நீங்கள் எல்லாரும் பார்த்து பயப்படுற பசுபதியவே தூசி தூசியாக பண்ண போகிறேன், ஒன்றும் இல்லாமல் பண்ண போகிறேன், அவன் அவன்கிட்ட இருக்கிற அந்த வீட்டை உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ வீரமாக பேசினேன், ஆனால் நீங்கள் பொசுக்குன்னு காமெடின்னு சொல்லிட்டீங்களே, இந்த காவேரி முன்னாடியே என்னை கலாய்ச்சிக்கிட்டு இருந்தா இப்போது கலாய்ச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்காத்த என்னத்த அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி நான் அந்த விதத்தில் சொல்ல வரலப்பா, நீ வீரமாக பேசுனதெல்லாம் ஓகே தான், நீ சவால் விட்டது கூட என்ன என்னால் நம்ப முடிஞ்சுதுப்பா, ஆனால் இப்படி ஒரு சில டைமில் காமெடி பண்ணுறலப்பா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாதானம் செய்கிறாங்க. உடனே காவேரி கிட்ட, ஏ காவேரி என்னடி இப்படியெல்லாம் தம்பியை பார்த்து நீ காமெடி பண்ணுவியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னம்மா என்ன பார்த்தும் காமெடின்னு சொல்கிற, அப்போது நாங்கள் எல்லாருமே காமெடியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருடி இந்த தம்பி உண்மையாகவே வீரமானவன், கண்டிப்பாக அந்த பசுபதி கிட்டேருந்து வீட்டை வாங்கி கொடுக்க தான் போகிறான். ஆனால் என்ன ஒன்றுனா இதெல்லாம் வேண்டான்னு எனக்கு தோணுது, ஏன்னா அந்த பசுபதியால் அந்த தம்பிக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. இப்போ உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, என்னத்த இவ்வளோ நேரமாக உங்களுக்கு நான் சொன்னது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிவன் வந்து வீட்டில் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் நம்ம விஜய் காவேரியோட ஞாபகம் வருது. இப்போது காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன காவேரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ எல்லாமே ஓகே தானே, நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கீங்களே, விஜய் எங்கே போயிட்டாரு, பக்கத்தில் தான் இருக்காரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இப்போது நம்ம காவேரியுமே இப்போது எல்லாமே ஓகே தான் நிவன், நல்லா தான் இருக்கும், இப்போது நான் அம்மா விஜய் எல்லாருமே வாக்கிங் வந்திருக்கோம், ஜாலியாக ஃபன்னாக போய்கிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி இங்கே நிவன் கிட்ட சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம காவேரி. இப்போது நிவனுமே பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம யமுனா கிச்சனில் இருக்காங்க. என்ன இவ்வளோ சிரிப்பு சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பா பார்க்கவும் நம்ம நிவன் ஃபோனில் பேசி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. யார் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து கொஞ்சம் கிட்ட வந்து எட்டி பார்க்கவும் உடனே நம்ம நிவன் இருந்துட்டு, சரி காவேரி நான் ஃபோனை வைக்கிறேன், நாளைக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. ஓ அந்த காவேரி கூட தான் பேசிக்கிட்டு இருக்கியா, இப்போ கூட அவளை விட மாட்டியா நீ, பாவம் விஜய் மாமா, விஜய் மாமாவும் அந்த காவேரியும் இப்போ தான் ஒன்று சேர்ந்து தொலைச்சிருக்காங்க, ஆனால் இப்போவும் சைடில் நீங்கள் சிந்து பாஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா, வரேன் தோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா வந்து நிவன் கிட்ட போய் முன்னாடி நிற்கிறாங்க, பேய் மாதிரி நிற்கிறாங்க. உடனே நம்ம நிவன் இருந்துட்டு, ஏய் என்ன இவ்வளோ நேரமாக சமைச்சிக்கிட்டு தானே இருந்த, இப்போ என்ன ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் உங்களுக்கு சாப்பிட்றது ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ வைக்கணும், அதுதான் கேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன யமுனா என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாங்க இந்த லூஸு இந்த லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தான் என்ன பைத்தியம்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இன்னுமே காவேரி கூட கணக்கில் இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன பைத்தியம் மாதிரி தான் உண்மையாகவே நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், இப்போது நீங்கள் ஃபோனில் யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம நிவனும், பா கடவுளே, நான் நிம்மதியாக ஃபோன் கூட பேசக்கூடாதா? யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன? நான் யார்கிட்ட பேசினாலும் தப்பான எண்ணத்தில் பேசாமல் தான் இருக்கேன். ஆனால் நீ தான் சந்தேக புத்தியிலே அலைஞ்சிக்கிட்டு இருக்க, சந்தேக பேர்வழி நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, நான் உங்களை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். என் புருஷன் எனக்கு மட்டும்தான் சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் யார் கிடைக்குவாங்களோன்னு பார்த்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக காவேரி இருந்தால் போதுன்ற மாதிரி தானே நீங்கள் இருக்கீங்க. இப்போ கூட நீங்கள் காவேரி கிட்ட தான் பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே காது கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ என்ன தப்பாக பேசிட்டேன்? காவேரி கூட பேசுறதுல என்ன தப்பு இருக்குது? அவள் புருஷன் கூட அவள் சேர்ந்துட்டால, இப்போ நான் அவ கூட பேசினா என்ன தப்பு? என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசுகிறேன், அவ்வளோதான் என்னுடைய நினப்பு. ஆனால் உன் நினப்பு வேற மாதிரியெல்லாம் யோசிக்கிறே. அப்பா, உன்னெல்லாம் சினிமா எடுக்க வைக்கணும், ஆனால் அது நல்லா ஹிட்டே ஆகாது. ஏன்னா வெறும் சந்தேகமே நீ சினிமாவில் படம் எடுத்த அப்படின்னா எவன் பார்ப்பான்? எவனும் பார்க்க மாட்டான். அதே மாதிரி தான் உன் புத்தியும், உந்து கேடு கெட்ட புத்தி, கேவலமான புத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிவன் சொல்லவும், ஓ நீங்கள் காவேரி கூட பேசுறதுக்கு நான் சம்மதிச்சேன் அப்படின்னா நான் நல்லவ, எனக்கு நல்ல புத்தி இருக்குது. ஆனால் அவள் கூட நீங்கள் எப்போ பாரு பேசிக்கிட்டே இருப்பீங்க. கட்டின பொண்டாட்டி வீட்டில் இருக்காளே, அவள் கூட கொஞ்ச நேரம் பேசலான்னு சொல்லிட்டு என்றைக்குமே நினைக்க மாட்டீங்க. நீங்கள் ரொம்ப நல்லவரோ, எனக்கு எல்லாமே தெரியுங்க. என்னை ஏமாற்றிட்டு எப்படியும் காவேரி கூட யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக தொடர்பில் இருக்கலாம்னு நினைக்கிறீங்க. எனக்கு புரியுது. ஏன்னா காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்த உங்களோடது தானே, அதனால தான் அவளை விட முடியல. உங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துமே, ஆனால் இப்போவுமே விடாமல் அவளை துரத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது என்ன காரணமாக இருக்கும்? அந்த வயிற்றுல வளர்கிற குழந்தை தானே. மொத முதல்ல உங்ககிட்ட தான் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லியிருக்கா. அப்போது அது அந்த குழந்தைக்கு அப்பா நீங்களாக தான் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் விஜய் மாமாவும் அவளும் இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போவும் நீங்கள் அவளை விட முடியாமல் தவிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் அந்த குழந்தை தான். அந்த குழந்தை உங்களையோ உங்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா பயங்கர கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கவும் நம்ம நிவன் இருந்துட்டு எந்திரிச்சு மல்லார்னு ஒரு அற விடுறாங்க. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடி, ஐயோ ஏதாவது ஒரு பைத்தியத்தை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தேன் அப்படின்னா கூட அந்த பைத்தியம் என்னை நிம்மதியாக சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்கும். ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும், என்னை கட்டாயப்படுத்தி உன் கழுத்தில் தாலி கட்ட வச்சுட்டாங்க. கல்யாணமே ஆகாமல் இருந்திருந்தா கூட நான் வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக நிம்மதியாக இருந்திருப்பேன். சி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படாத அவஸ்தைப்படு பட்டுக்கிட்டு இருக்கேன்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவன் அவங்க மனசில் உள்ள ஆதங்கத்தை எல்லாத்தையுமே கொட்டி தீக்கிறாங்க. உடனே இங்கே யமுனா இருந்துட்டு, ஓ கட்டாயப்படுத்தி என் கழுத்தில் உங்களை தாலி கட்ட வச்சுட்டாங்களா, அந்த காவேரி தானே பண்ணா, அந்த காவேரி எந்த நோக்கத்தோடு பண்ணியிருப்பான்னு எனக்கு இப்போ தான் புரிய வருது. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அடிக்கடிக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கலாம், உங்களோட கள்ள தொடர்பை மெயின்டைன் பண்ணிக்கலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா நான் அவள் கூட பிறந்த தங்கச்சி ஆயிட்டனே, அக்காவுக்காக விட்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவள் சின்ன கேப்பில் நினச்சிட்டா போல. ஆனால் அதெல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது. நீங்கள் எனக்கு மட்டும்தான், அவள் கூட இனிமேல் நீங்கள் பேசக்கூடாது, அப்படி பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உடனே நம்ம நிவன் இருந்துட்டு, இங்கே பாருடி நான் பேச தான் செய்வேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவன் வந்து வீட்டில் இருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே யமுனாவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. ஒரு வார்த்தை அவ கூட நான் பேச மாட்டேன்னு சொல்கிறாரா பார்த்தீங்களா, ஆனால் இவங்க சொல்லவே மாட்டார், கண்டிப்பாக அந்த காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு போனாலும் போயிடுவார். ஆனால் நம்ம இதை இப்படியே விடக்கூடாது, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம், போயிட்டு அந்த காவேரிக்கிய நாக்க பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும், இல்லை அந்த வயிற்றுல வளர்கிற குழந்தைய ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், அதான் இப்போது முக்கியமே. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள கள்ள தொடர்பு இருந்ததுனால மட்டும்தானே அந்த குழந்தை உருவானது. அந்த குழந்தைக்காக மட்டும்தான் இப்போ நிவன் வந்து காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்கிறது. கண்டிப்பாக நம்ம அந்த குழந்தைய இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து போகிற வழியிலேயே மெடிக்கலில் கொ அதாவது கருக்கலைப்பு மருந்து வாங்கிட்டு இங்கே சாரதா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இப் அப்போ தான் இங்கே நம்ம சாரதா அதுக்கப்புறம் அதாவது வாக்கிங் போயிருந்தாங்க இல்லையா, காவேரி, சாரதா, விஜய் இவங்க மூணு பேருமே வந்து நிற்கிறாங்க. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கவும் கரெக்டாக யமுனா வந்து நிற்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, ஏய் வாடி யமுனா வாடி, கரெக்டான டைமுக்கு வந்த, வா சாப்பிடுவ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். ஆனால் இங்கே யமுனாவுக்கு சாப்பிட்ற மைண்டே இல்லை. இருந்தாலும் எல்லார் முன்னாடியும் நல்லவங்கள மாதிரி ந இருக்கணும், நம்ம எப்படியும் இப்போ ஒரு வேலையே முடிக்க வந்திருக்கோம், அந்த வேலையை நம்ம தான் முடிக்கிறோம், முடித்தோன்ற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. நம்ம நல்ல விதமாக இங்கே இருந்துட்டு யாருக்கும் தெரியாமல் காவேரி அக்காவுக்கு இந்த மருந்தை கலந்து கொடுத்துட்டு கம்முன்னு எக்ஸ் எஸ்கேப் ஆகிடணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாரும் சாப்பிட்ற அப்போது அவங்களும் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, எல்லாருமே ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம கங்கா இருந்துட்டு, ஏ யமுனா என்னடி திடுதிப்புன்னு சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்க, அதுவும் நிவனும் காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுவா அவருக்கு வேலை இருந்தது என்னமோ தெரியல, காவேரி அக்காவை பார்க்கணுன்னு தோணுச்சு அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அப்படியே அவங்கவுங்க பாட்டுக்கு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா பால் காய்ச்சி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து குளிக்கிறதுக்காக போயிடுறாங்க. இப்போது பால் நல்லா காஞ்சி ஆறிக்கிட்டு இருக்கு. அதை ஒரு டம்ளரில் ஊற்றி அந்த மருந்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது கருக்கலைப்பு மருந்து. இன்னொரு டம்ளரில் கங்காவுக்கு பால் அதாவது கலக்குறாங்க. ஏன்னா காவேரிக்கு மட்டும் கொடுத்தா சந்தேகம் வரும் இல்லையா, அதனால் கங்காவுக்கு மருந்து கலக்காத பால் டம்ளரை கொடுக்குறாங்க. என்னடி இதெல்லாம் அதிசயமாக இருக்குது, எங்களுக்காக நீ பால் மே கலக்கி எடுத்துகிட்டு வந்திருக்க, அம்மா குங்குமப்பூ போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ போட்டாச்சு போட்டாச்சு குடி குடி அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே எங்கே நம்ம கங்காவுமே வாங்கி குடிச்சிடுறாங்க. காவேரிக்குமே கொடுக்குறாங்க. காவேரியுமே யதார்த்தமாக அந்த பாலை குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே உடனே யமுனா இருந்துட்டு சரி நான் போகிறேன், வீட்டில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது. அப்படியே ஒரு மாதிரி கிர்ருன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. மயக்கம் வந்துடுது காவேரிக்கு, மயங்கி விழுந்துடுறாங்க. லைட்டாக வாயிலிருந்துமே பிளட் வருது. இதை பார்த்த நம்ம விஜய்க்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. காவேரி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. கங்கா பாட்டிமான்னு சொல்லிட்டு சாரதான்னு சொல்லிட்டு எல்லாருமே அலறாங்க, ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி கூட்டிக்கிட்டு உடனே பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. டாக்டர்கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல, வாயிலிருந்து பிளட்டு வருது, மயங்கி விழுந்துட்டா, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, காவேரி வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் என்னன்னு சீக்கிரமாக பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே எங்கள் டாக்டருமே சுறுசுறுப்பாக வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக காவேரிக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. இங்கே நம்ம சாரதா நம்ம விஜய்னு எல்லாருமே ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாரதா பயங்கரமாக அழுகுறாங்க. விஜய் போயிட்டு சாரதா கிட்ட, அத்தை காவேரிக்கு எதுவும் ஆகாதில்ல அத்தை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, குழந்தை வேற வயிற்றுல இருக்குது, காவேரிக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, வாயில் பிளட்டெல்லாம் வந்துட்டு இருந்தது, என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக பயமாகவும் அழுகையோடுமே நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு டாக்டர் வந்து வெளியே வராங்க. டாக்டர் வந்ததுமே விஜய் வந்து, டாக்டர் காவேரிக்கு என்னாச்சு, எதனால் பிளட் வந்தது, அவள் எதனால் மயங்கி விழுந்தா அப்படின்னு சொல்லிட்டு நேரவே கேள்வி கேட்குறாங்க. இப்போது டாக்டர் இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க விஜய் மேலே. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள உங்களால் சரியாக கவனிச்சிக்க முடியாதா, நீங்கள் என்ன தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள பார்த்துக்கிறத விட உங்களுக்கு என்ன முக்கியமான வேலை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன டாக்டர் என்ன சொல்கிறீங்க, காவேரி உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது குழந்தைக்கும் அம்மாவுக்கும் எந்த ஆபத்தும் இல்லை, கொஞ்சம் லேட்டாக கூட்டிகிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா கூட அந்த விஷம் உடம்பு ஃபுல்லாக பரவி இருக்கும், குழந்தைக்குமே அஃபெக்ட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே சாரதா நம்ம விஜய்னு எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க டாக்டர், விஷமா, விஷம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவும், யாரோ பாலில் கருக்கலைப்பு மருந்தை கலக்கி கொடுத்துருக்காங்க, நாங்கள் எங்கள் சோதனையில் அதை கண்டுபிடிச்சிட்டோம், அவங்க உயிரையுமே அதாவது உங்கள் ஒய்ஃப் உங்கள் குழந்தை உயிரையுமே காப்பாற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம டாக்டர் வந்து சொல்கிறாங்க, அதாவது காவேரிக்கு எதுவும் ஆகலைன்றது தான் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம். அதாவது குழந்தைக்குமே இப்போ தான் ரொம்பவே எல்லாருமே ஃப்ரீயாக இருக்காங்க. ஆனால் விஷம் எப்படி யார் கொடுத்துருப்பா, பால் அப்படின்னு அப்போ தான் நம்ம கங்காவுக்கு சடான ஞாபகம் வருது. உடனே விஜய்கிட்ட, விஜய் நம்ம எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சோம்ல, கடைசியாக எனக்கும் காவேரிக்கும் யமுனா தான் பால் கலக்கி கொண்டு வந்து கொடுத்தா, நானும் குடித்தேன், காவேரியும் குடித்தா. ஆனால் காவேரி ஒரு half an hour half an hour கா இல்லைன்னா ஒரு கால் மணி நேரம் இருந்திருக்கும், அப்படியே மயங்கி விழுந்துட்டான்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன யமுனாவா, அவள் எதுக்காக திடீர்னு உங்களுக்கு கொடுக்கணும், ரெகுலராக யமுனா தான் உங்களுக்கு பால் கலக்கி கொடுப்பாளோ வீட்டில் இருக்கிறப்போ அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லையே அதான் நான் அவகிட்டே கேட்டேன், என்னடி திடுதிப்புன்னு இப்படியெல்லாம் எங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, சும்மா தான் என்ன செய்யக்கூடாதா அப்படின்னு நல்லா சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தான் நம்ம விஜய்க்கு யமுனா மேலே டவுட் வருது. உடனே நிவனுக்கு கால் பண்ணி யமுனாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்கிறாங்க. இங்கே வந்ததுமே இங்கே யமுனாவுமே ஒரு மாதிரி மொ அப்படியே முறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. நிவன் ரொம்பவே பதட்டமா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. அப்புறம் நிவனுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஏன் யமுனா நீ காவேரிக்கு பால் கொடுத்துருக்க, அதில் ஏதாவது மிக்ஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லையே நான் எதுக்காக மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் பல்லார்னு ஒரு ஆற விடுறாங்க. உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கப்புறம் தான் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அடிக்கடிக்கு காவேரி அக்கா கூட இது நிவன் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காரு. எங்கே என் வாழ்க்கை வீணாக போயிடுமோன்னு சொல்லிட்டு, என் வாழ்க்கையே காவேரியை அபகரிச்சுப்பாளோன்னு சொல்லிட்டு பயத்தில் தான் இப்படி ஒரு மருந்தை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இதை கேட்டதுமே எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே கங்கா பல்லா பல்லார்னு அப்படி நாலு அற விடுறாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி, வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம என்ன ஒரு மாதிரியான காரியத்தை பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் அந்த குழந்தைய கொல்றதுக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் யமுனா, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க, ஏன் குழந்தைய கொல்லணும்னு சொல்லிட்டு நீ எப்படி நினைக்கலாம், உன்னெல்லாம் நான் உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு, இங்கே பாருங்க விஜய் மாமா, காவேரிக்கா வயிற்றுல வளர்கிற குழந்தை நிவனோடதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே நிவனுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஏ யமுனா, என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, சீ உன் புத்தி எப்போவுமே கீழ்த்தரமாக தான் யோசிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே எங்கள் விஜய் இருந்துட்டு, என்ன தைரியத்தில் நீ என் குழந்தைய கொல்ல நினைச்ச, அதுவும் இல்லாமல் நிவனோட குழந்தைன்ற இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே யமுனா இருந்துட்டு, காவேரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த முத முதல்ல நிவன் கிட்ட தானே சொல்லியிருக்கா, அப்போது அது நிவனோட குழந்தையா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எல்லாருமே பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன நீ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, பைத்தியமா நீ, நிவன் கிட்ட போயிட்டு காவேரியை ஒன்றும் சொல்ல கிடையாது, யதார்த்தமாக நடந்த விஷயம் அது, கோவிலில் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா, ஆனால் அப்போது மயக்கி விழுந்து விழுற டைமில் இங்கே நிவன் தான் போயிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காரு, யதார்த்தமாக ஹாஸ்பிட்டலில் தெரிஞ்ச விஷயம், நிவன் கிட்ட போயிட்டு நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரியை ஒன்றும் சொல்ல கிடையாது, லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, சொன்னாவே அவங்க குழந்தையாயிடுமா, யார்கிட்ட சொல்கிறாங்களோ அவங்களோட குழந்தையா, உன்கிட்ட சொல்லியிருந்தா அப்போது நீ தான் காவேரியை ப்ரெக்னென்ட் ஆன ஆக்கணுன்னு அர்த்தமா, அது அறிவில்லை உனக்கு, படிச்சிருக்க தவிர கொஞ்சம் கூட புத்தியே இல்லை, நீ எல்லாம் கலெக்டர் ஆகி கிழிச்ச அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. என் குழந்தையும் என் காவேரியும் கொல்ல நினச்சிருக்க நீ எல்லாம், உன்னை நான் உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம யமுனா இருந்துட்டு அக்கா பாருக்கா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ண வேணான்னு சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி கங்கா கிட்ட சொல்லுவோம். கங்கா சைலண்ட்டாகவே இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு நீ பண்ண வேலைக்கு வேற என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, போலீஸ் வந்து உன்னை நல்லா அல்லாக்கா தூக்கிட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அப்படி உடனே நம்ம யமுனா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிற வெயிட் பண்ணி பார்ப்போம்.